அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் மக்கள் எந்த அளவுக்கு ஏமாளிகளாகவும் கோமாளிகளாகவும் இருக்கிறார்கள் என்பதற்கு இன்று நடந்திருக்கக்கூடிய சம்பவமே அதற்கு சான்று. தந்தை, தந்தைக்கு பிறகு மகன், அதாவது தந்தை என்ன தொழில் செய்தாரோ அதே தொழிலைத்தான் மகன் செய்ய வேண்டும் என்று மனுஸ்மிருதியில் குறிப்பிட்டிருப்பதற்கு இருப்பதாக அண்மையில் சிலர் தெரிவித்திருந்தார்கள். அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள், ஏன் முதலமைச்சர் கூட தெரிவித்திருந்தார். அப்பேற்பட்ட அந்த முதலமைச்சர் இன்று தன்னுடைய மகனுக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கி மனுஸ்மிருதியை அவர் வந்து இன்னைக்கு கடைபிடித்திருக்கிறார். மனுஸ்மிருதி அப்படிங்கிறது வந்து ஒரு அடிமைத்தனம், சமூக நீதிக்கு எதிரானது என்றெல்லாம் பேசிய இன்று ஒரு குடும்பம் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. அந்த குடும்பத்தில் இருப்பவர்களை தவிர யாரும் ஆட்சி பொறுப்புக்கு வரக்கூடாது, ஒரு தலைமையிடத்தில் இருக்கக்கூடாது என்கின்ற அந்த ஒரு தலைகணத்தின் அடிப்படையில் முதலமைச்சர் அவர்களுடைய மகன் உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்றால் இந்த தமிழ்நாடு அவர்களுக்கு பட்டா போட்டு கொடுக்கப்பட்டதா என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக எழுகிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார், அவருக்கு வாழ்த்துக்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று பொறுப்பேற்ற இந்த நாளில் தமிழ்நாட்டில் அமைதி நிலவப் போகிறதா? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீராகப் போகிறதா? காவிரியிலிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீர் கிடைக்கப் பெறுமா? அல்லது இங்கு இருக்கக்கூடிய தமிழக மக்கள் வாழ்வாதாரம் மென்மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு கால இந்த திராவிட ஆட்சியினுடைய ஆட்சிதான் மக்கள் வறுமையில் வாடக்கூடிய ஒரு நிலைமை இன்று தமிழகத்தில் இருந்து வருகிறது. ஒரு குடும்பத்தினுடைய சுயலாபத்திற்காக தமிழகம் இன்று சீரழிந்து கொண்டிருக்கிறது. அதில் மாற்று கருத்து இருக்க யாருக்கும் வாய்ப்பில்லை. திமுகவில் இருக்கக்கூடிய எத்தனையோ சீனியர் அமைச்சர்கள், ஏன் ஆ ராசாவுக்கும் நமக்கும் கருத்து வேறுபாடுகள் வெவ்வேறு இருந்தாலும் கூட அந்த ஆ ராசா அவருக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்திருக்கலாம், அல்லது வேறு சில அமைச்சர்களுக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்திருக்கலாம். தன் மகனுக்கே மகுடம் சூட்டுகிறார் என்றால் இது எந்த வகையான சமூக நீதி என்பதை இந்த காணொளி பார்க்கக்கூடிய நீங்களே சொல்லுங்கள். இவர் பொறுப்பேற்றுக் கொண்டார் துணை முதலமைச்சராக. தமிழகத்தில் பாலாறும் தேனாரும் ஓடப்போகிறதா? நாளை முதல் தமிழகத்தில் எந்த ஒரு குற்றச்சம்பவமும் நடக்காதா? ஆணவ படுகொலைகள், சாதிய தாக்குதல்கள், பாலியல் வன்கொடுமைகள், திருட்டு, கொலை இப்படி போன்ற எந்த ஒரு சம்பவம் நடக்காமல் இருப்பதற்கு துணை முதலமைச்சர் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகிறார்? அப்படி என்றால் இதற்கு முன்னாடி இருந்த முதலமைச்சர் எந்த வகையான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்? அவரும் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை, இவரும் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப் போவதில்லை என்பதுதான் மக்களுடைய பார்வை. அதாவது தன்னுடைய காலத்தில், தான் வாழுகின்ற இந்த காலத்திலே தன் மகனுக்கு மகுடம் சூட்ட வேண்டும் என்று எண்ணி கலைஞர், மறைந்த கலைஞர் அவர்கள் அவருடைய அமைச்சரவையில் துணை முதலமைச்சராக திரு மு க ஸ்டாலின் அவர்களை நியம் நியமனம் செய்திருந்தார். ஆனால் கருணாநிதி வாழ்ந்த காலத்தில் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கவில்லை. கருணாநிதி அவர்கள் மறைந்து விட்டார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது அமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். தந்தை முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். தந்தையினுடைய காலத்திலே தன்னுடைய மகனுக்கு மகுடம் சூட்டி அழகு பார்க்கிறார் இந்த மன்னர். இளவரசருக்கு பட்டம் மகுடம் எல்லாம் சூட்டப்பட்டது. தமிழகத்தில் எந்த காட்சியும் மாறப்போவதில்லை. திமுகவில் இருக்கக்கூடிய அடிப்படை தொண்டன் கடைசி வரையில் அவன் கொடிகட்டி கொண்டுதான் இருக்க வேண்டும், போஸ்டர் ஒட்டி கொண்டுதான் இருக்க வேண்டும். இவர்களுடைய வாரிசு அரசியல் திமுகவில் தலைதூக்கிவிட்டது. துரைமுருகன், துரைமுருகனுக்கு பிறகு மகன். K N Nehru, K N நேருக்கு பிறகு அவரது மகன். T R Baalu, T R பாலுக்கு பிறகு அவரது மகன். பொன்முடி, பொன்முடிக்கு பிறகு அவரது மகன். இப்படி உயர் பதவியில் இருக்கக்கூடிய இந்த சீனியர் அமைச்சர்கள் அவர்களுடைய மகன்களை களமிறக்கிவிட்டு அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கடைகோடி தொண்டன் கடைசி வரையில் கொடிகளை கட்டிக்கொண்டு, தோரணம் கட்டிக்கொண்டு இருநூறு ரூபாய் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் தலைவர் வாழ்க, தளபதி வாழ்க, உதயநிதி வாழ்க என்றுதான் கோஷம் எழுப்பி கொண்டிருக்க வேண்டிய ஒரு அவல நிலைக்கு தள்ளப்படுகிறான் திமுகவினுடைய தொண்டன். மீண்டும் உதயநிதி அவர்களுக்கு ஒரு வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் இந்த வாழ்த்து என்றால், தந்தை செய்யாததை மகன் செய்ய போகிறாரா, அல்லது மகன் செய்யாததை அவருடைய மகன் செய்ய போகிறாரா? ஒரு கொத்தடிமை கட்சியாக இன்று திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகி கொண்டிருக்கிறது. தன்னை மீறி அதிகாரத்திற்கு எந்த கடைகோடி தொண்டனும் வந்துவிடக் கூடாது என்கின்ற எண்ணத்தில் இன்று இளவரசருக்கு பட்டம் சுட்டி மகுடம் சுட்டி அழகு பார்த்திருக்கிறது அறிவாலயத்தினுடைய குடும்பம். நேற்றைய தினம் காஞ்சிபுரத்தில் பவளவிழா மாநாடு நடைபெற்றது. அந்த பவளவிழா மாநாட்டில் பல போஸ்டர்கள், பேனர்கள் நம்மால் பார்க்க முடிந்தது. ஒரு எத்தனையோ அமைச்சர்கள் இருக்கக்கூடிய அந்த துறையில் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய படத்தையும் ஸ்டாலின் அவர்களுடைய படத்தையும் போஸ்டர்களிலும் பேனர்களிலும் போடுகிறார்கள் என்றால், ஸ்டாலினுடைய மகன் என்கின்ற அந்த ஒரு தகுதியை தவிர்த்து வேறு என்ன தகுதி இருக்க முடியும் உதயநிதிக்கு? அரசியல் அனுபவம் உண்டா? சேப்பாக்கம் தொகுதியில் வெற்றி பெற்றார். கருணாநிதி பேரன் என்கின்ற அந்த ஒரு முத்திரை, ஸ்டாலின் மகன் என்கின்ற ஒரு அடையாளம்.
எத்தனையோ அமைச்சர்கள் இருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில். அந்த அமைச்சர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காமல் உதயநிதி ஸ்டாலினுடைய படத்தை மட்டும் பேனர்களில் போடுகிறார்கள் என்றால் எப்பேற்பட்ட ஒரு அரசியல், எப்பேற்பட்ட ஒரு கொத்தடிமை அரசியல் இது. இந்த மக்கள் எப்பேற்பட்ட ஏமாளிகளாகவும் கோமாளிகளாகவும் இருந்து வருகிறார்கள். கால்வாயெல்லாம் தூர்வாரி சரி செய்யப்பட்டது என்று சொல்லிய இந்த ஆட்சியாளர்களை பார்த்து நான் கேட்கிறேன், மழை வெள்ளத்தில் தாங்குமா தமிழகம், அதுவும் குறிப்பாக சென்னை? அவற்றையெல்லாம் சீர் செய்து மக்களை பாதுகாக்க வேண்டிய இந்த அரசாங்கம் தன்னுடைய மகனுக்கு மகுடம் சூட்டுகிறது என்றால் இது எப்பேற்பட்ட ஒரு அரசாங்கமாக இருக்க முடியும்? அப்பாவி மக்களிடம் பணத்தை ஏமாற்றி ஊழல் வழக்கில் சிறை சென்ற செந்தில் பாலாஜிக்கு பேர்பட்ட ஒரு வரவேற்பு. இதையும் இந்த தமிழக மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு ஊழல்வாதிக்கு மாலை என்ன, மரியாதை என்ன, மேலதாளங்கள் என்ன, முதலமைச்சருடைய வாழ்த்து மடல் என்ன? அவருடைய வாழ்த்து மடலிலே தெரிவிக்கிறார், தியாகமும் அதனினும் உனது உறுதியும் என்றெல்லாம் வாசகங்கள் சொல்லக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, ஊழல் வழக்கில் சிறை சென்ற செந்தில் பாலாஜி அரசு வேலை வாங்கி தருகிறேன், ஓட்டுநராகவும் நடத்துனராகவும் வேலை வாங்கி தருகிறேன் என்று மக்களிடம் கோடிக்கணக்கான பணங்களை ஏமாற்றி சிறை சென்ற ஒரு ஊழல் வியாதி, ஒரு ஊழல் அரசியல் பிரமுகருக்கு, அந்த கரூர் கும்பலுக்கு நீங்கள் வாழ்த்து மடலை தெரிவிக்கிறீர்கள் என்றால் இது எப்பேற்பட்ட தியாகம்? நாட்டினுடைய விடுதலைக்கு போராட்ட பல தியாகிகள் வாழ்ந்த இந்த மண்ணில் ஒரு ஊழல் வியாதிக்கு டாஸ்மாக்கிலே ஒரு பாட்டில் மதுவிற்கு கூடுதலாக பத்து ரூபாய் மதுப்பிரியர்களிடம் லஞ்சம் பெற்ற கொள்ளை அடித்த இந்த கரூர் கும்பலினுடைய தலைவன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நீங்கள் இன்று அமைச்சர் பதவி வழங்கியிருக்கிறீர்கள். அவரை தியாகி என்றெல்லாம் போற்றுகிறீர்கள் என்றால் இந்த மக்கள் எப்பேற்பட்ட ஏமாளிகளாகவும் கோமாளிகளாகவும் இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி காலத்தில் முதலமைச்சராகிய இன்று முதலமைச்சராக இருக்கக்கூடிய நீங்கள் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக பேசிய அந்த காணொலி சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. உங்களுடைய ஸ்டேட்மெண்ட், உங்களுடைய கருத்தாகவே செந்தில் பாலாஜியினுடைய ஊழல் வழக்குகளை நீங்கள் பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறீர்கள். அந்த காணொலி கூட நான் இந்த வீடியோவில் இணைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
போக்குவரத்து துறையினுடைய அமைச்சராக இருந்து அந்த துறையில நடத்துனர் பணிக்கு மூணு லட்சம், மெக்கானிக் பணிக்கு ஆறு லட்சம் என்று கொடுத்து ஏமாந்திருக்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கானோர். இது குறித்து நாற்பத்தி எட்டு பேர் புகாரும் கொடுத்திருக்கிறாங்க.
ஆள் கடத்தல் புகாருக்கு உள்ளான அவருக்கு இப்போது தேர்தலில் போட்டியிட, அது வேறொரு தொகுதியிலே போட்டியிட அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதிமுகவில் செந்தில் பாலாஜி மட்டும் இல்ல,
அப்பேற்பட்ட ஒரு ஊழல்வாதிக்கு நீங்கள் அமைச்சர் பதவி கொடுக்கிறீர்கள் என்றால் இது எப்பேற்பட்ட ஒரு சமூக நீதி அரசியல்? இந்த மக்களும் உங்களுக்கு வாக்களிக்கிறார்கள் என்றால் இது எப்பேற்பட்ட தமிழ்நாடாக இருக்க முடியும்? காமராஜர் வாழ்ந்த இந்த மண், காம காமராஜர் ஆட்சி செய்த அந்த சட்டசபை என்று களங்கம் கொண்டிருக்கிறது என்றால், கரைபடிந்திருக்கிறது என்றால், ஒரு குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தமிழக மக்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கக்கூடிய ஒரு செயல் தமிழகத்தில் இன்று அரங்கேறி இருக்கிறது. தன்னுடைய மகனுக்கு மகுடம், ஊழல்வாதிக்கு மகுடம், இது எந்த மாதிரியான ஒரு அரசியல்? இதற்காகத்தான் மக்கள் உங்களுக்கு வாக்களித்தார்களா? நீங்களே உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு உயர் பதவிகளை எல்லாம் கொடுக்கிறீர்கள் என்றால் கடையோடி தொண்டனுடைய நிலைமை, உங்களுக்கு வாக்களித்த மக்களுடைய நிலைமை. ஞாயிற்றுக்கிழமை இன்று பதவியேற்றுக் கொண்டிருக்க கூடிய உதயநிதி அவர்கள் மறுநாள் விடிந்தால் திங்கட்கிழமை, அன்றைய தினம் காவிரி நீர் நமக்கு கிடைத்து விடுமா? இலங்கையிலே தமிழர்கள் மீது நடக்கப்படுகின்ற தாக்குதல் நிறுத்தி விடுவார்களா? உதயநிதி துணை முதலமைச்சரானவுடன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படுமா? தேர்தல் வாக்குறுதியில் பொய் பிரச்சாரங்களை அள்ளி வீசியவர் உதயநிதி அவர்கள். திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து என்று பேசிய பொய் பிரச்சாரத்தை பரப்பிய உதயநிதி ஸ்டாலின் இன்று துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் மதுவிலக்கு ரத்து செய்யப்படும் என்று பொய் வாக்குறுதிகளை கொடுத்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். அவருடைய குடும்பம் இன்று சந்தோஷமாக இருக்கலாம், ஆனால் தமிழக மக்கள் இப்பேற்பட்ட பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். கொத்தடிமைகள் இருக்கக்கூடிய ஒரு கூடாரமாக இன்று திமுக இருந்து வருகிறது. திமுகவினுடைய இந்த சர்வாதிகார செயல்களை எல்லாம் கேட்பதற்கு அந்த கட்சியில் யாரும் இல்லை. கூட்டணியில் இருப்பவர்கள் கூட விமர்சனம் செய்தால் அவர்களை அழைத்து பேசி அவர்களுக்கான பட்டுவாடாக்களை கொடுத்து அவர்கள் ஊடக செய்திகளில் பேசும் பொழுது கள்ள மௌனம் காக்கின்ற நிலைமை நிலவி வருகிறது. துணை முதலமைச்சர் கேட்டு ஒருவர் கடந்த காலங்களில் பேசினார். ஏன் இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னதாக கூட தொலைக்காட்சி செய்திகளில் நாம் பார்த்தது, சமூக வலைதளங்களில் நாம் பார்த்தது, ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் நாங்கள் பங்கு கோரக்கூடாதா என்று பேசியவரெல்லாம் இன்று கள்ளமௌனம் காக்கிறார் என்றால் இதுதான் சமூக நீதியா?
பாஜக அரசின் மீது கடுமையான தாக்குதல்களை தாக்கக்கூடிய நீங்கள் பாஜகவினுடைய ஆட்சியில் கூட கூட்டணி கட்சிகளுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்களையெல்லாம் ஓட்டு அறுவடை செய்த பின் கழட்டி விடுகின்ற அவல ஆட்சிதான் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இந்த பதவியேற்பு என்பது, அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த அதிகாரம் என்பது எந்த விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்க்கையும் மாறிவிடப் போவதில்லை. விடிந்தால் யாரெல்லாம் உழைக்கக்கூடிய வர்க்கங்கள் எல்லாம் உழைத்து கொண்டுதான் இருக்க வேண்டும். சந்தோஷத்திலும் அதிகாரத்திலும் தலைக்கணம் பிடித்து ஆடக்கூடிய அறிவாலயம் வேண்டுமென்றால் உதயநிதி ஸ்டாலினுடைய இந்த பதவியேற்பு விழாவை கொண்டாடலாமே தவிர தமிழக மக்கள் இதை ஒருபோதும் கொண்டாடுவதற்கோ அல்லது ஏற்றுக்கொள்வதற்கோ வாய்ப்புகள் இல்லை. சமூக நீதி பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இனி எந்த மேடைகளில் சமூக நீதி பற்றி பேசும்? ஏன் துணை முதலமைச்சர் பதவிக்கு கூட திமுகவில் எந்த ஒரு தகுதி வாய்ந்த நபர்களும் இல்லையா? கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த தகுதிகள் இல்லையா? தன் மகனுக்கு மட்டுமே அந்த அதிகாரம் இருப்பதாகவும் தகுதி இருப்பதாகவும் நீங்கள் நினைக்கிறீர்கள் என்றால் இந்த மக்கள் இப்பேற்பட்ட ஏமாளிகள். இந்த வீடியோவினுடைய நிறைவு பகுதியாக, தமிழ்நாட்டை எந்த ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது என்று கடந்த காலங்களிலே திரு ரஜினிகாந்த் அவர்கள் பேசினார். தமிழகத்தை காக்க வேண்டிய ஒரே பொறுப்பு மக்களிடம் மட்டும்தான் இருக்கிறது. அது வாக்கு என்கின்ற அந்த ஆயுதம். அந்த வாக்கினை வரக்கூடிய தேர்தல் நாட்களில் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தினால் குடும்ப அரசியலும் வாரிசு அரசியலும் தமிழகத்திலிருந்து அகற்றப்படும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. காஞ்சிபுரத்தில் பவளவிழா மாநாட்டில் ஸ்டாலின் அவர்கள் பேசிய அந்த காணொளி நம்மால் பார்க்க முடிந்தது. கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் பேசினார்கள். ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உண்டியல் கட்சியெல்லாம் கூட பேசியது. அவர்கள் பேசும் பொழுதெல்லாம் சொன்னார்கள், பாஜகவை, அதுவும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கடுமையாக சாடினார்கள். நான் கேட்கிறேன், தமிழகத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே எதிர்க்கட்சி அதிமுக என்றுதான் அண்மையில் பேசிக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் இன்று நீங்கள் பாஜகவை கடுமையாக விமர்சனம் செய்கிறீர்கள் என்றால் தமிழகத்தில் பாஜக காலூன்றி விட்டது.
தமிழகத்தில் பாஜக எதிர்க்கட்சியாக தன் நிலையை அடைந்திருக்கிறது. எழுபத்தி ஐந்து ஆண்டு விழாவை கொண்டாடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைமை குரு யார் என்று சொன்னால் நூறு வருடங்களை கடந்திருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் அமைப்பு என்பது நூறு வருடங்களை நிறைவு செய்திருக்கிறது. நீ படித்த ஸ்கூல்ல நான் ஹெட்மாஸ்டரா அப்படிங்கிற ஒரு வசனம் ஒரு திரைப்படத்தில் வரும். அதுபோல உங்களுக்கெல்லாம் ஆசான் இந்த ஆர்எஸ்எஸ் என்கின்ற ஒரு அமைப்பு. இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய நூற்றாண்டு கால தியாகத்தினுடைய ஒரு பங்கு, ஒரு கால்வாசி பங்கு கூட திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய யாரும் செய்திருக்க வாய்ப்பில்லை. மேலும் அந்த பவளவிழா மாநாட்டில் பலர் பிரிவினை கருத்துக்களை பேசியிருந்தாலும் கூட ஒன்றுபட்ட ஒரு தேசத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு செயலில் நரேந்திர மோடி அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். நீங்கள் என்னதான் நரேந்திர மோடி அவர்களை வசைபாடினாலும் தேச பக்தியும் தெய்வீக பக்தியும் தமிழகத்திலிருந்து ஒருபோதும் வீழ்த்த முடியாது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.